வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 14ஆம் பாடல். கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி சொல்லும் அவாவினையே. ஆசைகளை துறப்பதற்கு இந்த பாடல். கதிர்வேலனை வணங்க வேண்டும். கதிர்வேல் என்றால் ஞான ஒளி, ஞானம் பொருந்திய ஒளி பொருந்திய வேல். கைவாய் கதிர்வேல், கையகத்தே கையிடத்தில் ஒளி பொருந்திய வேலை ஏந்திய முருகன். கைவாய் கதிர்வேல் முருகன். கழல் பெற்று, கழல் என்றால் திருவடி, அவன் திருவடிகளை பணிந்து உய்வாய் பிழைப்பாய் மனனே. ஏ மனமே, முருகனின் வேலேந்திய முருகனின் திருவடிகளை பணிந்து பிழைத்து கொள்வாய் என்று கூறுகிறார். இந்த மனத்தை ஏற்கனவே சொன்ன பாடல் கெடுவாய் மனனே. மனதை நற்சிந்தனைகளாக நினைக்க பழகிக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு செயல் செய்தாலும் மனதார எண்ணி பிறகே செயல்பட வேண்டும். கெடுவாய் மனனே என்ற முந்தைய பாடலில் கெட்டொழிந்து போகாதே என்று எச்சரித்தார். நீ நல்ல கதி அடைய வழி சொன்னார். அடுத்து திணியான மனோசலை என்ற பாடலில் திண்மையான மனதை செம்மையானதாக்க என்ன செய்ய வேண்டும் என்று கூறினார். இந்த பாடலில் ஆசைகளை துறந்துவிடு. ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு விளக்கமாக கொண்டு வந்து சேர்க்கிறார். இந்த பாடல் மூலம் ஆசைகளை விட்டொழிவது எப்படி என்று அறிய வேண்டும். உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். என்ன ஒழிவாய்? எதை விட வேண்டும்? எதை ஒழித்து விட வேண்டும்? மெய் வாய் விழி நாசி ஒடும் செவியாம் ஐ வாய் வழி சொல்லும் அவாவினையே. மெய் உடல், வாய் தெரியும், விழி கண்ணு, நாசி மூக்கு, நாசியோடும் செவியாம் செவி காது, ஐவாய் வழி சொல்லும் அவாவினையே. இந்த ஐம்பொறிகளுக்குள் ஏற்படும் ஆசைகளை தள்ளிவிடு. எப்படிங்க இதெல்லாம் சீக்கிரமாக தள்ள முடியும் கேட்கலாம்ல.
கட்டுப்படுத்த என்ன வழி? இந்த மனம் ஐம்பொறிகளின் பின்னால் அலைகிறது. எப்படி? ஒன்றொன்றாக சொல்லலாமா? சரி, சர்க்கரை சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்கிறாருன்னு வச்சுக்குவோம், விட்டுறோமா? என்ன பண்ணுறோம் முதல்ல? இது வெறும் சாதாரண உதாரணம். செவி சாய்க்கிறோமா? சொன்ன உடனே செவி சாய்க்கிறோமா? அங்கே மண்டையை மண்டையை ஆட்டிக்கிடுவோம், சாப்பிட மாட்டோம் அப்படின்னு. இனிப்புகளின் வாசனை மூக்க பிளக்குது, நாசி உணர்த்துகிறது, கண்கள் பார்க்கிறது, விழி உணர்கிறது, கை எடுத்து வாயில் இடுகிறது, அவ்வளோதான். நாவும் சுவைக்கிறது, மனம் தவிக்கிறது, உடல் நலக்கேடும் கூடுகிறது, இவ்வளோதான். மனம் கெட முதலில் வழிவகுப்பது விழிதானாம். ஆமாம், பார்க்காத பார்க்காதன்னு சொல்லுமா மனசு, ஆனால் பார்க்குமா. மனம் கட்டளையிட்டால் மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டும். ஒரு திரைப்படம் பார்க்க வேண்டும் அப்படின்னா உட்கார்றாங்க, தேட்டர்லையாக இருக்கட்டும், இல்லை வீட்லேயே டிவிலையாக இருக்கட்டும். முதல்ல என்ன ஆடு வரும் பார்த்துருப்பீங்க எல்லா படத்துலேயும், இது ரூலு. புகைப்பிடித்தல் கேடு விளைவிக்கும் என்று பக்கம் பக்கமாக போடுவாங்க. அதெல்லாம் பார்த்து பயப்படுவோம், பார்க்குறோம்ல, பயப்படுறோம். அப்புறம் படம் ஆரம்பிக்குது. படம் ஆரம்பிக்கும் போதே என்ன வில்லனை காட்டுறாங்கன்னு வச்சுக்குவோம். வில்லனை எப்படி கெட்டவனாக காட்டணுமோ அந்த அளவுக்கு கெட்டவனாக காட்டுறாங்கன்னா என்ன பண்ணுறாங்க? பக்கத்தில் மது மாது அதுடன் கூடிய புகை வளை வளையமாக வளை வளையமாக விடுவார் வில்லன். புகைகளை வளை வளையமாக விட்டு தள்ளுவார். அதை பார்த்து கெடுவாய் மனநே. விழிதான் முதல்ல கெடுறதுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்குதான் மனசுக்கு. சின்ன குழந்தைகள்லாம் பார்க்குறாங்க. இங்கே புகைப்பிடித்தல் நலக்கேடு என்று எச்சரிக்கை, அவேர்னஸ். அந்த பக்கம் படத்தில் தூண்டுறது, மக்கள் மனதை தூண்டுவது. எப்படி? ஐவாய் வழி செல்லும் அவாவினையே பார்த்துட்டு அதெல்லாம் அப்படியே அந்த வழியே செல்ல விடுங்கள், அந்த அவாவை தள்ளி விடுங்கள், அந்த வினைகளை தள்ளி விடுங்கள்னு சொல்கிறார்.
ஐம்பொறிகளாகிய ஐந்து வாயில்களின் வழியே சென்று ஆசைப்படுவதை ஒழித்துவிடு, வந்த வழியை அனுப்பிவிடு. ஆசை வினை இவைகளை ஒழித்துவிடு. ஒழிவாய் ஒழிவாய். அவா வினையே. அவா என்றால் ஆசை, வினை என்றால் அது மூலமாக வரும் தீவினைகள். ஒழிவாய் ஒழிவாய். திருக்கரத்தில் ஏந்தி இருக்கும் முருகனின் திருவடியை வணங்கி உய்வாய் என்கிறார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. திருக்குறள். பற்றில்லாத இறைவனை பற்றுக. அவனுக்கு பற்றே கிடையாது, அவனை கெட்டியாக பிடிச்சிக்கோ, சிக்கனப்பிடி. அவனை பற்றினால் உலகப்பற்றுகள் நம்மை விட்டு விலகும். அவனை பிடிச்சிட்டோம்னா போகிறோம், நமக்கு ஒரு தீங்கும் இல்லை. திருக்குறளில் சொல்கிறார். ஆக என்ன கருத்து? ஏ மனமே, கையில் விளங்கும் ஞானச்சுடர் வீசுகின்ற ஐவேலை உடைய முருகப்பெருமானின் திருவடிகளை புகலிடமாக பெற்று ஐம்புலன்களின் வழியே செல்லும் ஆசைகளை தள்ளுவாயாக. இவ்வளோதான் சொல்கிறார். இது எல்லோருக்கும் பொருந்தும். 10 வயது குழந்தைகள் முதல் சில தீய பழக்கத்துக்கு ஆளாகிறார்கள். எல்லோருக்கும் பொருந்தும். அனைவரும் திருந்த ஒரு வழி சொல்கிறார் அருணகிரியார். Thank you.